19,000 கன அடி நீர்வரத்து வந்து கொண்டிருக்கும் நிலையில் பரிசல் இயக்க மாவட்ட நிர்வாகம் இன்று முதல் அனுமதி அளித்துள்ளது. ஒகேனக்கல்லில் பரிசல் இயக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்திருக்கிறது. ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து 17,000 கன அடியாக வந்து கொண்டுள்ள நிலையில் மாவட்ட நிர்வாகம் பரிசல் இயக்க அனுமதி அளித்திருக்கிறது. கோத்திக்கடவு பரிசல் துறையிலிருந்து மணல்மேடு நீர்த்தேக்கம் வரை பரிசல் இயக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஒகேனக்கல்லில் நீர்வரத்து சீராக இருப்பதால் பரிசல் இயக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்துள்ளது. ஒகேனக்கல்லுக்கு நீர்வரத்து 17,000 கன அடியாக வந்து கொண்டுள்ள நிலையில் மாவட்ட நிர்வாகம் பரிசல் இயக்க அனுமதி அளித்திருக்கிறது. ஒகேனக்கல்லில் பரிசல் இயக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்திருக்கிறது. ஒகேனக்கல்லுக்கு 17,000 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கும் நிலையில் பரிசல் இயக்க மாவட்ட நிர்வாகம் இன்று முதல் அனுமதி அளித்துள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மாதையனிடம் கேட்கலாம். மாதையன், ஒகேனக்கல்லில் பரிசல் இயக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், தென்மேற்கு பருவமழை துவங்கியது காரணத்தினால கேரளா, வயநாடு, குடகு பகுதியில கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக ஒகேனக்கலுக்கு கடந்த ஒரு வார காலமாகவே நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்த நிலையில தற்போது காவேரி நீர்பிடிப்பு பகுதியில மழையின் தாக்கம் சற்று குறைந்ததுனால ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து 19,000 அடியாக குறைந்துள்ளது. இதனால் மாவட்ட நிர்வாகம் 3 நாட்களுக்கு பிறகு மாவட்ட நிர்வாகம் ஆற்றில் பரிசீலிக்க அனுமதி வழங்கியுள்ளது. மாவட்ட கடுவாய் அத்திமரத்து பள்ளம் பகுதியில தொடர்ந்து பரிசீலிக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. இதனால் பாத்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் வருகை காலை முதலே படிப்படியாக அதிகரித்து வருகிறது. மேலும் பாத்தீங்கன்னா ஆற்றில் குளிப்பதற்கு 29வது நாளாக தொடர்ந்து தடை விதித்து வருகிறது மோகன்ராஜ். தொடர்ந்து காவேரி நீர்பிடிப்பு பகுதியில கனமழை இன்றும் பெய்து வருவதால இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மோகன்ராஜ்.
ஒகேனக்கல்லில் பரிசல் இயக்க மாவட்ட நிர்வாகம் அனுமதித்துள்ளதை விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மாதையன்.